ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். எந்த அமைச்சர் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு சவால் விட்டாரோ, கடலூர் மாவட்டத்தில் காலடி எடுத்து வைத்தால் திரும்பி போக முடியாது அப்படின்னு ஒரு சவால் விட்டாரோ, அந்த அமைச்சர் போராடி வெற்றி பெற்ற குறிஞ்சிப்பாடி தொகுதியில தான் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை அந்த குறிஞ்சிப்பாடி தொகுதி மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் குறிஞ்சிப்பாடியில் வந்து அமைச்சர் MRK பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருந்தாலும் அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ஒரு ஏமாற்றமான ஒரு ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. முக்கியமாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் ஒரு பிரம்மாண்ட மாலை அணிவித்து அவங்களுடைய குறைநிறைகளை மனுவாக நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து உளுந்தூர்பேட்டை பகுதியில் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிலாட்டம் மயிலாட்டம் உட்பட அங்கே வந்து ஒரு திருவிழா போல உளுந்தூர்பேட்டை பகுதியே வந்து காட்சியளிக்குது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை அங்கு உள்ள இளைஞர்கள் மக்கள் என அனைவரும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் உளுந்தூர்பேட்டையில வந்து அங்கே ஒரு வயதான பெண்மணி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை சந்தித்து அவங்களுடைய குறைநிறைகளை சொல்லியிருக்காங்க. அங்கு உள்ள மாணவிகள், இளைஞர்கள் என அனைவரும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் அவங்களுடைய குறைகளையும் அவங்களுடைய கிஃப்ட் போன்ற முக்கியமான பொருட்களை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் உளுந்தூர்பேட்டை கடைத்தெருவு, பேருந்து நிலையம் என அனைத்து பகுதியிலும் அங்கு திரண்டு இருக்கும் மக்களை பார்த்து கையசைத்து கை கொடுத்து அங்கே வந்து விடைபெறாரு. முக்கியமாக உளுந்தூர்பேட்டையில் வந்து அங்கு வந்த ஒரு ஸ்கூல் படிக்கும் மாணவிகளிடம் அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாணவிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் உங்களுடைய ஸ்பீச் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் வந்து நல்லா பேசுறீங்க அப்படின்னு அந்த மாணவிகள் எல்லாம் சொல்றாங்க. அதற்கு ரொம்ப ந நல்லது, நீங்கள் நல்லா படிங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த மாணவிகளை வாழ்த்தி அனுப்புறாரு. வாழ்த்தி அனைவருக்கும் சாக்லேட் கொடுத்து அனுப்புறாரு. உளுந்தூர்பேட்டையில இந்த சம்பவம் நடக்குதுங்க. அடுத்து உளுந்தூர்பேட்டை பகுதியிலே ஒரு வயதான பெரியவர் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பிடித்து கொண்டு அவர்கிட்ட வந்து தன்னுடைய குறைநிறைகளை சொல்றாரு. முக்கியமா அவர் ஒரு விவசாயி அப்படிங்கிறது தெரிய வந்துள்ளதுங்க. அவருடைய குறைநிறைகள் எல்லாம் அண்ணாமலை அவர்கள் சொல்லி கதறி அழுது அண்ணாமலை அவர்களை கட்டிப்பிடித்து ஆற தழுவி அவருடைய மனபாரத்தை இறக்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை வந்து விழுப்புரம் மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து அங்கே உள்ள கடை தெருவில் வந்து அனைத்து மக்களும் வந்து அண்ணாமலை அவர்களை மிக பிரம்மாண்டமாக வரவேற்றிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய கூட்டம் வந்து மிக அதிகமாக காணப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். முக்கியமாக விழுப்புரத்தில் வந்து ஒரு சிறுமி வந்து தன் கைப்பட வரைந்த அண்ணாமலை அவர்களுடைய ஓவியத்தை வந்து அவங்க வந்து பரிசளிச்சிருக்காங்க. அந்த சிறுமியை அண்ணாமலை அவர்கள் வாழ்த்தி விட அவருக்கு வந்து ஒரு சாக்லேட் கொடுத்து வாழ்த்துறாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து திருக்கோவிலூர்ல நைட்டு வந்து அவர் வந்து பாத யாத்திரை செல்லும் போது அங்கு வந்திருக்கும் கூட்டங்களை நீங்களே பாருங்க. அண்ணாமலை அவர்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து திரண்டு நிற்கிறாங்க. அந்த திருக்கோவிலூர் கடைத்தெருவில் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் ஒரு இளைஞர் வந்து உங்க கைப்பட என்னுடைய சட்டையில நீங்க ஒரு கையெழுத்து போட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கையை ஏற்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் அந்த இளைஞரை வாழ்த்தி அந்த இளைஞரை பாராட்டி தன்னுடைய கையெழுத்து அந்த அவருடைய ட்ரெஸ்ஸில் வந்து நெஞ்சில வந்து போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அதே பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயதான பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை அவர்கிட்ட பேசணும் நான் அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாங்க.
இதை பார்த்த annamalai வந்து அந்த பாட்டியை நான் பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு அனைவரையும் தள்ளிவிட்டு அந்த பாட்டியிடம் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்த உடனே அந்த பாட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னாடியை போத்துறாருங்க. வேற லெவல் ஒரு சூப்பரான தரமான சம்பவங்க. அந்த பாட்டிக்கு மதிப்பளித்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த பாட்டிக்கு மரியாதை செலுத்துறாரு. இது மாதிரி தொடர்ந்து பாத யாத்திரையில பல தரமான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குங்க. கண்டிப்பா அந்த வீடியோவில் சின்ன சின்ன தொகுப்பா எடுத்து நம்ம வந்து ஒருங்கிணைத்து ஒரு வீடியோவாக போட்டுருக்கோம். இதை வந்து ஒரு பெரிய நியூஸ் சேனல்லாம் இது மாதிரிலாம் போட மாட்டாங்க. சும்மா பாத யாத்திரை அப்படின்னு லைவ் டெலிகாஸ்ட் போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இது மாதிரி டீட்டெயிலாக நம்ம வந்து ஒவ்வொரு தகவலையும் சேகரித்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.